Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு சட்னி தான். ஒரு உள்ளி அப்புறம் ஒரு தக்காளி கொஞ்சமாக தேங்காய் போட்டுட்டு நம்ம வந்து ஒரு லைட்டாக வந்து வதக்கிட்டு தான் அந்த சட்னி வந்து அரைக்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அடை தோசை அப்புறம் தோசை இட்லி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேன் எடுத்து வச்சுருங்க. இதில் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு சாதா வத்தல், அப்புறம் வந்து ஒரு காஷ்மீரி வத்தல். அது வந்து கலருக்காக தான் நான் வந்து போட்டிருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுவிடுங்க. இதை போட்டுட்டு லைட்டாக வதக்கிட்டு ஒரு நாலு பல் வெள்ளைப்பூடு அதையும் இது கூடவே போட்டு லைட்டாக வந்து வதக்கிடுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுவிடுங்க. கருவேப்பிலையும் போட்டு லைட்டாக வந்து வதங்கிடும். அந்த எண்ணெயிலே வந்து நமக்கு வந்து வதங்கிரும் உடனே. அப்புறம் ஒரு ரெண்டு பெரிய சைஸ் உள்ளி, அதை வந்து கொஞ்சம் ரஃப்பாகவே கட் பண்ணி போட்டாலும் போதும், பெருசாக இருந்தாலும் ஒன்றும் இல்லை. இது வந்து நமக்கு வந்து வதங்க தான் செய்யணும், அதுக்காக தான். இப்போ வந்து லைட்டாக வந்து வதக்கிடுங்க. இப்போ வதங்கினதுக்கப்புறம் மசாலா மசாலா வந்து ரொம்ப கம்மி தான். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அதை போட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சமாக காயப்பொடி. நான் வந்து இந்த மாதிரி வதக்கி அரைக்கக்கூடிய எல்லா சட்னிலையுமே கண்டிப்பாக மஞ்சள் பொடி வந்து கொஞ்சம் வந்து போடுவேன். அப்போ தான் அது கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி எனக்கு இருக்கும். அதனால் நான் அந்த மாதிரி போடுவேன். இப்போ வந்து போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் ஒரு தக்காளி தக்காளியும் போட்டுட்டு ரொம்ப வந்து குழைவாலாம் வதங்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை. இப்போ அதை போட்டு நல்லா வந்து வதக்கியாச்சு. வதக்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் தேங்காய் போட்டுட்டு நம்ம வந்து வதக்கணும் ரொம்ப அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இது கூடவே நம்ம வந்து கல் உப்பு போட்டுக்கிடலாம். போட்டுட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டால் மட்டும் போதும். தேங்காய் ரொம்ப வதங்கக்கூடாது. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வைங்க. அப்படி இல்லைன்னா அப்படியே வச்சு கூட நம்ம வந்து ஆற வச்சிடலாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் எடுத்து போட்டுவிடுங்க. மிக்ஸி ஜாரில் எடுத்து போட்டுட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஊற்றிட்டு நல்லா அரைச்சிடுங்க. அதை அரைச்சதுக்கு அரைக்கும் போதே பார்த்திங்கன்னா உப்பு காணுமான்னு செக் பண்ணி பார்த்துட்டு திரும்ப உப்பு வேணால் அதிலே வந்து போட்டுவிடுங்க. சூப்பராக வந்து சட்னி வந்து ரெடி ஆகிட்டு இப்போ இதை வந்து ஒரு பவுலில் வந்து எடுத்து வச்சிடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கடுகு, கருவேப்பிலை, வத்தல் தாளித்து போட்டுவிடுங்க. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.